Hi friends, ரெண்டாயிரத்தி பத்தொம்போது I P L சீசனில் பார்த்தீங்க அப்படின்னா ஆரஞ்சு தொப்பியை வாங்குவதற்காக நிறையா வீரர்கள் வந்து போட்டி போடுவாங்க. ஏன்னா நிறையா வீரர்கள் வந்து ஃபுல் ஃபார்மில் இருக்காங்க. அதில் வந்து ஆரஞ்சு தொப்பியை வாங்குவதற்கான வாய்ப்பு வந்து CSK வீரரான ஷேன் வாட்சனுக்கு வந்து ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. அதை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். கடந்த சீசன் ரெண்டாயிரத்தி பதினெட்டில் நடந்த சீசன்லேயே பார்த்தீங்கன்னா Watson வந்து ரெண்டு சதம் அடிச்சிருப்பார். அதுலேயும் ஒரு சதம் வந்து ஃபைனல் போட்டியில் வந்து அடித்து CSK அணி ஜெயிப்பதற்கு வந்து உறுதுணையாக இருந்திருப்பார். ரெண்டாயிரத்தி பதினெட்டில் வந்து பதினஞ்சு போட்டியில் விளையாண்டு ஐநூற்றி ஐம்பத்தி ஐந்து ரன்கள் அடிச்சிருப்பார். இப்போ இந்த சீசன்லேயே வந்து அதே மாதிரி Watson வந்து ஃபுல் ஃபார்மில் இருக்கார் அப்படிங்கிறதுக்கான ஒரு உதாரணத்தை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். பாகிஸ்தான் சூப்பர் லீக் வந்து நடந்து முடிஞ்சிருச்சு. அந்த பாகிஸ்தான் சூப்பர் லீக்கில் வந்து வாட்சனுடைய அணி தான் வந்து ஜெயிச்சிருக்காங்க. அதோட மட்டும் இல்லாமல் Watson பார்த்தீங்க அப்படின்னா பாகிஸ்தான் சூப்பர் லீக் போட்டியில் வந்து பன்னெண்டு போட்டியில் விளையாண்டு நானூற்றி முப்பது ரன்கள் அடிச்சிருக்காரு. அவருடைய ஆவரேஜ் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி மூணு, ஸ்ட்ரைக் ரேட் பார்த்தீங்க அப்படின்னா நூற்றி நாற்பத்தி மூணு புள்ளி எண்பத்தி ஒன்று. இந்த பாகிஸ்தான் சூப்பர் லீக் ஒரு சீசனில் வந்து நாற்பத்தி மூணு ஃபோர் அடிச்சிருக்காரு, இருபத்தி ரெண்டு சிக்ஸ் அடிச்சிருக்காரு. ரெண்டு விருதுகளும் கூட வாட்சனுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஒன்று வந்து சிறந்த பேட்ஸ்மேனுக்கான விருது வந்து கொடுத்துருக்காங்க, இன்னொன்று வந்து சிறந்த வீரருக்கான விருது வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ பாகிஸ்தான் சூப்பர் லீக் வந்து முடிஞ்சிருச்சு. அடுத்த கட்டமாக பார்த்தீங்க அப்படின்னா Watson வந்து ஐபிஎலுக்காக வந்து தயாராக போறாரு. ஸோ பாகிஸ்தான் சூப்பர் லீக்ல வந்து இந்த அளவுக்கு வந்து காட்டுத்தனமாக வந்து Watson வந்து அடிச்சிருக்காரு. அதனால வந்து அதே வெறியோட தான் ஐபிஎல் சீசன்லேயும் வந்து களமிறங்குவார். அதுலேயும் வந்து ஓப்பனிங் வீரராக வந்து களமிறங்குவார். அதனால பார்த்தீங்க அப்படின்னா ஆரஞ்சு தொப்பியை ஷேன் Watson வாங்குவதற்கான வாய்ப்பு வந்து ரொம்ப ரொம்ப அதிகமாகவே இருக்குது. இந்த விஷயம் வந்து CSK ரசிகர்களுக்கும் வந்து பெரிய ஒரு சந்தோஷத்தை வந்து கொடுத்துருக்கு. இது போன்ற இன்னும் பல ஸ்போர்ட்ஸ் செய்திகளை தெரிஞ்சுக்க ரெட் கலர் பாக்ஸை கிளிக் பண்ணி நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.